தமிழக ஆளுநர் RNRavi அவ்வப்போது தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை கையில் எடுத்து பேசி மக்களிடம் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தி வருகிறார். இதுவே தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவாக பார்த்து ஆளுநரை விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் ஆளுநர் வெளியிட்டுள்ள ஒரு தகவலால் திமுக போட்ட திட்டம் எல்லாம் தலைகீழாக திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை கிண்டி கவர்னர் மாளிகையில் vallalar இன் 202வது பிறந்தநாள் விழா மற்றும் திருவருட்பா நூல் வெளியீட்டு விழா நேற்று நடந்தது. இதில் பேசிய ஆளுநர் ரவி, தமிழக கவர்னர் மாளிகை கடந்த 2 நாட்களாக ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக, ஆன்மீக கூடமாக இருந்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக நடந்த vallalar இன் போதனைகள் இந்த இடத்தை புனிதமாக்கிவிட்டன. vallalar இன் போதனைகள் உலகில் இப்போது நடக்கும் பிரிவினைவாதம், வறுமை போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக உள்ளன. அவரின் தத்துவங்கள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தன. ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகள் வாயிலாக தீண்டாமை எனும் பெயரில் கொலை, அடிதடி சம்பவங்களை காணுகிறேன். பட்டியலின சமூகத்தினர் நம் சகோதர சகோதரிகள். அவர்களை இந்த சமூகத்தில் இருந்து ஒதுக்கி வைக்கக்கூடாது. இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்திலும் நடக்கின்றன. தமிழகம் கல்வியில் சிறந்த மாநிலமாக உள்ளது. உயர்கல்வி சேர்க்கையில் தேசிய சராசரியை விட தமிழகத்தில் சேர்க்கை சதவிகிதமானது அதிகம். மேலும் எழுத்தறிவு பெற்றவர்கள் ஏராளம். இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது வருத்தம் அளிக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு சமுதாய சீர்திருத்தமே தீர்வு. ஆனால் இது போன்ற விஷயங்கள் நம்மை சென்றடைய கூடாது என்பதில் அரசியல் கண்ணும் கருத்துமாக உள்ளது. நம்மை பிரித்து ஆள்வதையே அரசியல் ஒரு மார்க்கமாக கொண்டுள்ளது. இப்படி இருந்தால்தான் அவர்கள் ஆட்சியில் அவர்களுக்கு சாதகமாக செய்து கொள்ள முடியும். சமூக பாகுபாடுகளை களைய vallalar இன் பாடல்களே ஒரே வழி. அதை பாடங்கள் வாயிலாக நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். பாடங்கள் மூலமாக சென்றால் குழந்தைகளின் மனதில் பதியும். தமிழகம் முழுவதும் நான் பயணம் மேற்கொள்ளும் போது அங்குள்ள சுவர்களை பார்ப்பேன். அதில் தமிழகம் போராடும் என்று எழுதப்பட்டிருக்கும். யாருடன் போராடும்? தமிழகத்தை எதிர்த்து யாரும் போராடவில்லை. நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். இது போன்ற மனநிலையில் இருந்து அனைவரும் மாற வேண்டும். யாருடனும் இங்கு சண்டை கிடையாது. நாம் அனைவரும் இணைந்து முன்னேற வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இந்த நிலையில் திமுக தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்றெல்லாம் பிரச்சாரத்தை கையில் எடுத்தது. இப்போது ஆளுநர் இதையெல்லாம் சுட்டிக்காட்டி பேசியுள்ளதால் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதற்கு ஏற்றார் போல கரூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட 41 பேர் உயிரிழப்பு மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு போன்ற பிரச்சனை உள்ளதால் பெருமையாக தமிழகம் போராடும் என்று திமுக மக்களிடம் கொண்டு சேர்த்ததால் ஆளுநர் அதை உடைத்தெறிந்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தலித் மக்கள் குறித்து ஆளுநர் பேசி இருப்பது போலவே சில அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் அந்த சமூக மக்களுக்கு பிரச்சனை என்றால் கூட வந்து நிற்பதில்லை என்பதை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதாக கூறப்படுகிறது.